மக்கள் கழகத்தின் மகளிர் அணி செயலாளர் டாக்டர்.
கைய விடு.
உங்க பேர்?
யோ, கைய விடு.
உங்கள் பெயர்?
என் பேர் வந்து முத்தழகி.
முத்தழகி, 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 வாழ்க வாழ்க வாழ்க.
போது, கைய விடியா.
ஒரு முட்டை காக்கா போயிடுச்சு.
ஆ
ஒன்றரை முட்டை நான் துண்டுட்டேன், அரை முட்டை நீ துண்டுட்ட, ஒரு முட்டை கோழி குஞ்சு எடுத்துன்னு போச்சு.
ஆ. கோழி குஞ்சு எடுத்து போயிடுச்சா?
Small boss.
யார் இவரு?
ஓகே ஓகே, இருங்க இருங்க, அவரே சொல்லுவார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க வரும்போதே பார்த்துட்டு.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ம்.
Sit please, sit down.
உட்காருங்க.
தனி ஒரு மனிதனுக்கு உட்காருவதற்கு இடமில்லை என்றால் இந்த ஜகத்தை அழித்து விடுவேன்.
சரி, ஓகே, இடம் இருக்குது, உட்காருங்க.
ஓகே, உட்காருங்க.
சார் வாங்க, இப்படி உட்காரலாமே. உட்காருங்க, நேர நேரம் உட்கார்ந்து பேசுவோம், வாங்க.
நான் எப்பொழுதும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திப்பதில்லை.
ஓ ஓகே ஓகே, அப்ப சைட்லயே பேசிடுவோமா? நாங்க எதிரி கிடையாது, நேர்லயே உட்கார்ந்து பேசலாம், வாங்க.
இருக்கட்டும், என்ன விஷயம்?
ஒண்ணும் விஷயம் இல்ல, ஒரு முக்கியமான விஷயம்.
உன்னை ஒன்றும் கலெக்டர் கூப்பிடல, உன்னை ஒன்றும் காலாட்ட கூப்பிடல, வந்து உட்காந்து பேசணும்.
வாங்க உட்காருங்க, எங்க டாக்டர் பேசுவாரு, வாங்க. காலாட்டுனா அப்புறம்
நான் யாருன்னு தெரியாம நீங்க என்கிட்ட பேசிருக்கீங்க தம்பி. நான் யார் தெரியுமா?
யாரு நீங்க?
இந்த நாட்டிலே எத்தனையோ தலைவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். தலைவர்கள், மாமாக்கள், அண்ணாக்கள், கேப்டன்கள், அம்மா, சின்னம்மா, சித்தப்பா, அப்பா என்று நிறைய பேர் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்கிறார்கள். இன்னும் சில பேர் அண்ணா கூட என்று வர விரும்புகிறார்கள்.
வாங்க வாங்க, அதுல நம்மளும் வாழ்வோம், உட்காருங்க.
அந்த வரிசையில் சின்ன தம்பியாக நானும் உருவாக இருக்கிறேன். நான் யார் தெரியுமா?
சொல்லுங்க, அதையும் சொல்லிருங்க.
மானாவாரி மக்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர்.
மானாவரியா? சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், விளக்க வேண்டாம்.
மாணவரிய.
வாங்க, அப்படியே வாங்க, நேர நேரம் நின்னு மானாவரியை பத்தி பேசுவோம். உட்காருங்க சார், உட்காருங்க.
ஆ, சூப்பர் சூப்பர், உட்காருங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை. பா, நல்லா பேசுறீங்க.
நல்லா பண்றீங்க, நல்லா பண்றீங்க, நல்லா பேசுறீங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆ.
என் தமிழ்நாட்டிலே ஏராளமான பிரச்சனை மக்களுக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்க தமிழ்நாட்டிலே ஒரே கொடி பறக்க வேண்டும். அது மானாவாரி மக்கள் கழகத்தின் கொடிதான் பறக்க வேண்டும்.
ஓகே, சூப்பர் சூப்பர்.
ஓகே.
மானாவாரிக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க.
மாணவரி மக்கள் கழகம்,
மானாவாரி ஒரு கை தட்டுங்க. வாங்க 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 வாங்க, கையை கொடுங்க, பாத்துருவோம் எப்படி இருக்குது.
அமைதி அமைதி அமைதி. நன்றி நன்றி நன்றி
நன்றி நன்றி நன்றி. ஐயோ, கையை விடியா.
நன்றி நன்றி நன்றி.
இங்க உக்காட்ட.
நீங்கள் நம்ம கட்சியில இணையறீங்களா?
நாங்க இணைஞ்சுட்டு இருக்கோம்.
உங்க கட்சி
இங்க பாருங்க டாக்டர், டாக்டர்
சரி, இணைஞ்சிரும் இணைஞ்சிரும் இணைஞ்சிரும்.
நீங்க தான் நம்ம கட்சியோடைய
பேசுறீங்களா நீங்க? நான் பேசணுமா? நீங்க இத பாக்குறீங்களா நான் பாக்கணுமா?
நான் பாக்குறேன்.
நம்முடைய மானாவாரி மக்கள் கழகத்தின் மகளிர் அணி செயலாளர் டாக்டர். உங்க பேர்?
ஐயோ, கையை விடியா.
உங்கள் பெயர்?
என் பேர் வந்து முத்தழகி.
முத்தழகி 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 முத்தழகி, வாழ்க வாழ்க வாழ்க.
போது கையை விடியா. உன கையை பிடிக்கிறேன். கொட்டையா கொட்டையா, உன்னை எதை எப்படி திருக்கி நான் பாக்குறேன். புரியா? கத்தாம கத்தா.
இதே எங்க டாக்டர் இருக்கு, இதே அங்க இருக்கு. கைய அவனுக்கு தெரியாது.
அவனுக்கு தெரியுமா? எங்கேயோ ஒரு இடத்துல நான் புடிச்சு பாக்குறேன். கம்முன்னு இருக்கு டாக்டர். இல்ல நீங்க சமாளிக்கிறீங்களா?
சரி, ஓகே ஓகே. காதுல வச்சு பாருங்க, காதுல வைக்காம பாருங்க.
ஓ, இதெல்லாம் நல்லா பேசுறீங்க, அவகிட்ட பேச மாட்டேங்கிறீங்க. நல்லா கூட்டிட்டு வந்தீங்க என்னைய.
எனக்கு மக்கள் பணி இருக்கிறது.
என்ன டாக்டர் சார்? ஓகே,
டாக்டர் அங்க வச்சு பார்க்க கூடாது.
நல்லா கேக்குது.
நான் புதிய திட்டங்களை எல்லாம் வகுத்து வைத்திருக்கிறேன். அந்த திட்டத்தை எல்லாம் செயல்படுத்த வேண்டும்.
சரி, செயல்படுத்தலாம். என்னென்ன திட்டம்?
இப்போ நம்முடைய நாட்டிலே மது ஒழிப்பு மது ஒழிப்பு என்று அனைவரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மதுவை ஒழிப்பதற்கு ஒரு திட்டம் வைத்திருக்கிறேன். வீட்டுக்கு வீடு சாராயம் காய்ச்சுதல்.
சரி, சாராயம் காய்ச்சி வச்சிருக்குது, எடுத்து குடிச்சிட்டு அப்படியே ஒரு இடத்துல படுத்துக்கிறேன்.
நன்றி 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 நன்றி.
போயிட்டு அடுத்த ஆள் அனுப்பு.
ஹலோ, என்ன வேணும்?
ஆ,
என்ன சாப்பிட்றீங்க?
4 முட்டை வேணும்.
4 முட்டை போதுமா?
ஒரு முட்டை காக்கா போயிடுச்சு.
ஆ
1.5 முட்டை நான் துண்டுட்டேன்.
ஆ
அரை முட்டை நீ துண்டுட்ட.
ஆ.
இது முழுசு முட்டை துண்டு போயிரு, குண்டா விட்டு போயிரு.
அரை முட்டை, 5 முட்டை ஆகுது, 4 முட்டை எங்க ஆகுது?
4 முட்டை, 4 முட்டையில 1.5 முட்டை நான் துண்டுட்டேன்.
ஆ
அரை முட்டை நீ துண்டுட்ட.
ஆ.
ஒரு முட்டை கோழி குஞ்சு எடுத்துன்னு போச்சு.
கோழி குஞ்சு எடுத்து போயிடுச்சா? இங்க பாருங்க சிவா, உங்களுக்கு உடம்புல ஒண்ணுமே இல்லை, ஆனா உங்க மனசுலதான் நிறைய. நம்ம தான் என்னமோ அறிவாளி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. சரியா? நமக்கு தான் எல்லாம் தெரியும், மத்தவனுக்கு எதுவுமே தெரியாது மட்டும் நினைச்சுக்காதீங்க. சரியா?
சார், நான் ஒருத்தர் அடிக்கிறாங்க போலிட்டா ஆச்சு நகுட்டாய் ஒருத்தர் ஆடு.
ஆ. தப்பு பண்ண அடிக்கத்தான் செய்வாங்க. சரியா? தப்பு பண்ணலன்னா உன்னை தர முடியாது.
தப்பு பண்ண, நீ தப்பு பண்ணடா.
கால் எடு.
ஏய்
ஊசி போட்டுருவார் டாக்டரு, பெரிய மாட்டு ஊசி.
ஆமாவா?
நடுமண்டையில வச்சு இறக்கிடணும். அப்புறம்
அட சாப்பிடல டாக்டர்.
சாப்பிடலையா?
சாப்பிடல டாக்டர்.
சரி நீங்க போங்க, நான் கூப்பிடுறேன்.
இல்லை டாக்டர்.
நீங்க
அம்மா ஒரு டைலாக்கு, 6 முட்டையா, ஒரு முட்டை நான் துண்டேன்.
6 முட்டையில 3 முட்டை உள்ள இருக்கா, போய் திம்பியா. நான் பின்னாடியே வந்து ஊசியை வந்து நடு வந்து குத்துவேடா. போயிருக்கேன்.
देखा तो सना सनम.
வாங்க மேடம், வணக்கம்.
क्या हुआ? हम आया है मुंबई से.
ஓகே, நல்லா நல்லா சூப்பரா.
ओ, हम मुंबई से आया हूँ.
ஓ, மும்பை தாதா வாங்க.
सोई सोई.
உட்காந்து உட்காந்து பேசுவோம், உட்காந்து பேசுவோம்.
बोलो क्या हुआ?
சரி.
क्या रे देख रहा है?
எனக்கு அதெல்லாம் புரியாது.
क्या पुरिया नहीं मालूम हिंदी.
தமிழ்.
வேகமான ஆளா இருக்கீங்களே.
Tamil Nadu Chennai no Hindi. Why?
உட்காருங்க, உட்காருங்க, Tension வேண்டாம், உட்காருங்க
Insult.
உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க, உட்கார்ந்து பேசுவோம், உட்காருங்க. எதுக்கு எந்திரிக்கிறீங்க?
खाना खाया है?
கானா கியாக கியாக
क्या खाया है? किधर जाता है?
என்ன கீதாக போத்தாக.
नहीं मालूम. डॉक्टर, you doctor, Hindi नहीं मालूम है डॉक्टर.
டாக்டர் தாத்தா
Doctor no Hindi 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 you. Why? Why about Tell me, tell me, tell me, tell me.
ஒய்னா Y Z
No Hindi. Maramandai.
Oh Okay okay.
This is Maramandai. You doctor good.
ஏன் போ?
No Hindi मालूम.
குச்சி குச்சி ஒருத்த.
என்ன कुछ कुछ होता है?
சரி.
என்ன कुछ कुछ होता है?
குச்சி குச்சி ஓட்டா
हिंदी नहीं मालूम, कुछ कुछ नहीं होता है.
பார்த்தாக பார்த்தாக குத்து குத்து.
என்ன? हिंदी नहीं मालूम. Who it is doctor? எங்க இருந்து புடிச்சீங்க இந்த டாக்டர்?
டாக்டர்.
No Hindi. I am Hindi. நாட்டுல இருந்து வந்துட்டு இருக்கேன் டாக்டர். நோ ஹிந்தி.
நல்லா பேசுறீங்க.
ஹிந்தி नहीं मालूम doctor. You doctor.
Okay.
No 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 no. A no.
Guy
You no doctor. You only doctor. Okay. Bye. Blackie Kaliya.
Okay okay. ரொம்ப விழுந்துருவாரு.
You Kaliya. Tata.
போத்தாங்க.
Bye.
Aunty, இந்த அங்கிள் என்ன மோச்சிட்டே இருக்காங்க.
அவர் அப்படித்தாம்மா. அத பத்தி
ஆண்டி, இந்த அங்கிள் என்ன பார்த்துட்டே இருக்காங்க. போ சொல்லுங்க, போ சொல்லுங்க ஃபர்ஸ்ட் இவங்கள.
டாக்டர் உங்களை தான் போச்சு டாக்டர். சரி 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 சரி, இருமா இருமா,
எதுக்கு அடி?
பார்த்துட்டே இருக்காங்க, போ சொல்லுங்க.
குச்சி முட்டாய் குதிரை மாட்டிக்காரு. இருமா இருமா, இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு,
எங்க அம்மாட்ட போகணும். எங்க அம்மா
இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு, பாம்பு பாம்பு
எங்க அம்மாட்ட போகணும்.
காதுலதான் மாட்டி ஏதாவது பாருங்க டாக்டர். இந்த நீ நல்ல பொண்ணு தானே? இந்த பாரு, அம்மா மூஞ்சி பாரு, எவ்வளவு அழகா இருக்கு. அம்மா மூஞ்சி பாரு. இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு.
டாக்டர் டாக்டர்,
இருக்க முடியாது. நீ செல்ல குட்டி, நீ இப்படியே உட்காந்துக்கிறியா? நீ இப்படியே உட்காந்துக்க, நான் இப்படியே நான் உனக்கு பாப்பனா? ஐ, சின்ன சின்ன இருக்குது.
எனக்கு பிஸ்கட் வேணும்.
எங்க இரு. உனக்கு நான் குச்சி மிட்டாய், குரு ரொட்டி, பஞ்சு ரொட்டி எல்லாம் வாங்கி தருவேன்.
என்னை தூக்குங்க,
பஞ்சு மிட்டாய் எல்லாம் வெளில வைக்கிறது வாங்கி தர்றேன். இரு இரு இரு.
என்னை தூக்குங்க ஆண்டி, என்னை தூக்குங்க ஆண்டி.
ஐயோ, நான் இப்ப தூக்குறேன், கீழே விழுந்துருவேன்.
ஆண்டி.
அம்மா அம்மா அம்மா, பொம்மை பொம்மை பொம்மை.
குழந்தையில உன்னை தூக்கிட்டு போய் தான் நான் உட்கார வைப்பேன். இந்த மாதிரி பொம்மை பாரு. ஐ, உன்னைய மாதிரியே.
Small boss.